வாக்கொண்டான் நல்ல மனமொண்டான் வாழ்மலராய் நோக்கொண்டான் மேனி நடுங்காத பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் உன் பாதம் போற்றி தப்பாமல் எங்கள் நாவில் வந்து சார்வார் கணபதியே.
சரி. ஆமா.
வளமிருக்கும் கணபதியே எனப்பா நீ எனக்கு வந்தருள் புரிய வேணும்.
ஆமா.
இடமிருக்கும் என் திருச்செந்தூர் வேல்முருகா எனக்கு அருள் புரிய வேணும் அப்பா.
சரி.
என் தாயாகப்பட்ட சீதையம்மனுடைய வரலாறை பாடும் போது என் தாயே என் ஈராத்துக்காரி இருக்கங்குடி மாறி தாயே வந்து அருள் புரிவாயே.
ஆமையா.
அண்டர்கள் துயரம் தீர அயோத்தி மாநகரில் பிறந்து தண்டை காருண்ய சமுத்திரம் அடக்கி ஓரணையாய் கெட்டி கொண்டல் ராவணனை மாய்க்க கோதண்டம் திருக்கரத்திலேந்தோம் என் பொன்னரி ராமா உன் புஷ்பி கடாட்சம் வாதம் போற்றி புகழ்வேன்.
ஆமா. சரி. ஆமா.
ராம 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 ராமா. ஏதாய் தந்தாம் தரணை தன்னா ஏதந்தனைத்தோம் தரணை தன்னா எங்கள் மலையரசன் திருமகளை மாலை பார்வதியே அருள்புரிவார். இந்த முப்பரத்தில் கோட்டை போட்டு ஏ முப்பிடாதி முன்னருள்வா. ஏ நாராயணர் தங்கையம்மா, நாராயணர் தங்கையம்மா, ஏ நல்ல முத்து மாரியம்மா.
தங்கையம்மா நாராயண தங்கையம்மா நல்ல முத்து மாரியம்மா.
வடக்கிருந்து வாராளே ஏ வடபத்திர காளியம்மா, எனக்கு இருந்து வரம் கொடுத்தவள் தான் ஏ இருக்கங்குடி மாரியம்மா. நான் ராமரோட கதைகள் பாடி, நான் ராமரோட கதைகள் பாடி எனக்கு நாவில் வந்து குடியிருப்பார்.
ராமனோட கதைகள் பாடி, ராமனோட கதைகள் பாடி நாவில் வந்து குடியிருப்பா.
எங்க ஆண்டியான மாயாண்டி ஏ உயிக்காட்டே சுடலை ஐயா, எனக்கு உதவி அருள வேணும் ஐயா. ஏ விஜய நாராயண மாதியிலே ஏ ஒத்தப்பன சுடல தெய்வம், வா அரும பாட போறேன், எனக்கு நாவில் வந்து குடியிருப்பாய். பிரம பீடத்தில பிறந்தவள் தான் ஏ தாயான மலை பேச்சு, நான் நெஞ்சோலந்து நான் உலர்ந்து தாயை தடுமாறும் வேலையிலே ஐயா நெஞ்சு முட்டி நிற்கும் போது நான் உலர்ந்து நிற்கும் போது எனக்கு நின்னருள வேண்டும் தாயே. ஐயா சீதையோட செல்ல பிள்ளை ஐயா தெற்பையில பிறந்தவன் தான் ஐயா கருக்குழியில பிறந்த பிள்ளை ஏ லவ கருப்பா குசலவனே ஏ எந்த ஐயா கருப்பசாமி என் கதைக்கு துணை வந்தருள்வா. எங்கள் அஞ்சனையா வெத்த பிள்ளை எங்கள் அனுமந்தனே துணை புரிவா. நாம் பாடறியா நாளையிலே என்னை படிக்க வைத்தார் தாய் தகப்ப, நான் ஏடறியா நாளையிலே என்னை எழுத வைத்தார் என் கோருவா. நான் வில்லறியா நாளையிலே, நான் வில்லறியா நாளையிலே வில்லை படிக்க வைத்தால் மாறித்தாயே.
நாளையிலே நாளையிலே வைத்தார் மாறிதாயே.
ஆத்தா முப்புறத்தை ஆண்டவள் தான், தாயே மூன்று முகம் கொண்டவள் தான். ஏ முக்கணிய முப்புடாதி, நான் முத்து நானும் பாடும் போதே எனக்கு முன்னிற்க வேணும் தாயே. எம்மா புட்டாபுரம் பத்திரகாளி, உன் பிள்ளைகளை வாக்க வேணும். யாத்தா உச்சி கண்ணில் பிறந்தவளே, அம்மா உச்சி கண்ணில் பிறந்தவளே, ஏ உச்சிமாகாளி முன்னடவா.
உச்சிமகாளி அருள் புரிவா.
ஏ ராமா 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 வென்றே அவர் ராம மந்திரம் பாடுவாரே. ஏ அழகு புள்ள இளைய பெருமாள், ஏ அண்ணனும் தம்பியுமா, எங்க அரசால வந்த தெய்வம் அயோத்தி ஆண்ட ராமா, அயோத்தி ஆண்ட ராமா, எனக்கு அருள்புரிய வேணும் ராமா.
அயோத்தி ஆண்டரமா, அயோத்தி ஆண்டரமா, எனக்கு அருள் புரிய வேண்டுராமா.
ஏ முத்து மாலை கொண்டவளே, ஏதாயான சீதா பிராட்டி, என் கதைக்கு துணை வந்தருள்வா. எங்கள் ஹரிராமா ஸ்ரீராமா ஐயா உன்னுடைய வாசலிலே நீங்க எனக்கு அருள வேணும் ஐயா. ஏ தெச்சேன ஆண்டு வரும் ஐயா, தெக்கணத்தை ஆண்டு வரும், ஏ வைகுண்டமே வந்தருள்வா.
ஜனத்தை ஆண்டு வரும், ஜனத்தை ஆண்டு வரும், ஏ வைகுண்டமே அருள்புரிவா.
ஏ கலைமகளே, மலைமகளே, மலையரச பெருமகளே, பாடும்போது துணை கருள்வாய், எனக்கு துணை கருள்வாய்.
துணைகருள்வாய், துணைகருள்வாய்,
ஏ என் தாயே தாய் சீதையம்மா
துணைகருள்வாய்
துணை கருள்வாய்.
சீதையம்மா.
சபையோர்களே, சவுண்டு கூட்டணுமா?
பெரியவர்களே,
கொஞ்சம் குடத்துக்கு சவுண்டை கூட்டணும். ஆகையினாலே பெரியவர்களே, வருங்கால வாலிப சிங்கங்களே, நம்ம திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை வட்டத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள்புரத்து நகரத்திலே அந்த சத்திரிய குல சான்றோர் குல நாடாருடைய கோட்டையிலே ஐயா அழகாகவே வாசம் செய்யக்கூடிய அம்மா பெருமாள் சுவாமியினுடைய ஆலயத்திலே இந்த குடத்தை கொஞ்சம் கூட்டி வைங்கய்யா, எனக்கு கொஞ்சம் ஐயா பெருமாளுடைய ஆலயத்திலே
என்னய்யா? சரி, ஆமா, சரி, ஆமையா, சரி, ஆமையா, சரி, ஆலயத்திலே
ஆடி மாத முதல் ஞாயிற்றுக்கிழமை திருவிழா பெரும் திருவிழாவாகவே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆமையா,
எத்தனையோ கலை நிகழ்ச்சிகள் பார்த்திருப்பீங்க, ஆட்டம் பாட்டம் பார்த்திருப்பீங்க, கரகாட்டம் பார்த்திருப்பீங்க, ஆடல் பாடல் கச்சேரி பார்த்திருப்பீங்க.
சரி. ஆமையா. ஆமா. சரி.
அவங்கெல்லாம் யாராவது ராமாயணம் கதையை படிச்சாங்களா?
இல்லல்ல.
அந்த நிகழ்ச்சியும் கண்டிப்பா வேணும்.
கண்டிப்பா.
அதெல்லாம் கோயிலுக்கு வெளியே வைக்கக்கூடிய நிகழ்ச்சி.
சரி.
ஆனா கோயிலுக்குள்ள தெய்வத்தினுடைய புகழை படிக்கிறதுனா வில்லுப்பாட்டு மட்டும்தான்.
ஆமையா.
ஆகையினால்தான் எந்த ஒரு திருவிழாவாக இருந்தாலும் வில்லுப்பாட்டுங்கிறது கண்டிப்பா முக்கியமா இருக்குது.
சரி. இருக்கும்.
ஆகப்பட்ட வில்லுப்பாட்டு பெரிய பெரிய வில்லுப்பாட்டு கலைமாமணிகள் கலை வித்துவான்களாக இருந்தாலும் உள்ளூரிலே வளர்ந்து வரக்கூடிய நம்ம திருநெல்வேலி முத்துமாரி வில்லிசை குழுவை இரண்டாவது வருடம் வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள்.
இருந்தாலும் சரி. ஆமையா. சரி.
கற்றது கைமணளவு கல்லாதது உலகளவு என்ற வாக்குக்கிணங்க அடியார்கள் சிறு பிள்ளைகள் நாங்கள் கற்றதை நினைத்துக் கொண்டு ஐயா புகழை பாட அனுமதி கிடைத்திருக்கிறது.
ஆமையா. சரி. ஆமையா.
எங்கள் ஹரிராமன் சிவராமன் கோதண்ட ராமருடைய அருளாலையும் தெட்சணத்தை ஆண்டு வரக்கூடிய ஸ்ரீ ராமச்சந்திர பகவானுடைய கிருபையினாலையும் இந்த கல்யாண வாசலிலே அவர் திருக்கதைய பாட போறோம்.
சரிதான். ஆமையா.
ஏயா அலங்கார வாசலிலே அவர் ஆனந்தத்தை நாங்கள் பாடே, நான் சீதையோட கதைகள் பாடே, நான் சீதையோட திருக்கல்யாணம் நான் ஐயா வாசல் பாட போறோம்.
சீதையோட திருக்கல்யாணம், சீதையோட திருக்கல்யாணம் ஐயா வாசலில் பாட போறோம்.
ஆத்தா எந்த தெரு பாடவாரா, சீதைய அழகல வாக்கவாரா, ஏ எந்த சீதையம்மா அவ கனையாளிய கைபிடித்து அவ காவலாக வைத்த புள்ளை, ஏ அஞ்சனையா செல்ல புள்ளை, ஏ வாழனுமாந்தனையோடே அந்த இலங்கைய தாண்டவரை அந்த ராவணனை எதிர்த்தவளே, ஏ எந்த சீதா பிராட்டி.
ராவணனை எதிர்த்தவளே, ராவணனை எதிர்த்தவளே, எந்தாயே சீதையம்மா.
அலங்கார வாசல் கல்யாண வாசலை நாங்கள் யாருடைய கதை பாட போறோமே? ஆனால் ராமாயணத்திலே பாலகாண்டத்திலே ஐயா பிறந்த வரலாறை நாங்கள் நேற்று மதியம் முதல் இன்று மதியம் வரைக்கும் படித்தோம்.
யாருடைய கதை? ஆமையா. சரி.
நாங்கள் இப்படியாக இருக்கக்கூடிய போது விட்ட கதைகளை நாங்கள் மீண்டும் தொடர்ந்து ஆரம்பிக்கிறோம்.
ஆமையா. ஆமா.
நாங்கள் விட்ட கதை தொடங்கி வாழ தொடங்கி வாழ
தொடங்கி வாழ,
தொடங்கி வாழ
தொடங்கி வாழ.
எங்கள் முருகால் புரிவாய் அருள் புரிவாய்.
தொடங்கி வார தொடங்கி வார
தொடங்கி வார
முருகா அருள் புரிவாய் அருள் புரிவாய்.
நான் எடுத்த கதை பார்க்க போறோம். எம்பெருமான் துணை போரிவா. ஏ ராமையான கதைகள் பாடை. ஏ ஹரே ராமா அருள் போரிவா. என்ன இப்படியா இருக்கும் போதே, இப்படியா இருக்கும் போதே அங்க ஏது ஏது நடக்குதையா.
இப்படியா இருக்கும் போது, இப்படியா இருக்கும் போது ஏது ஏது நடக்குதையா.